ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உடையவரின் உபதேச மொழிகள், சரம சந்தேசம், விரோதி பரிகாரங்கள், தொகுப்பு, விளக்கம். தேகாத்மாபிமானிகளோடு சகவாசம் செய்யலாகாது. தேகமே ஆத்மா என்று எண்ணும் பாமரர்களோடு சகவாசம் பண்ணலாகாது. நாற்பத்தி ஏழாம் வார்த்தையின் கீழுள்ள விளக்கத்தில் சகவாய யோக்கியர்கள் இன்னார் என்று சொல்லியுள்ளது காண்க. ஸ்ரீ வைஷ்ணவ சின்னங்களை தரித்து கொண்டு விஷய பிரவணாயிருந்துள்ள வஞ்சனையுள்ள ஜனங்களோடு சகவாசம் செய்யலாகாது. இனி பல வார்த்தைகளில் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் யாருடன் பழகலாம் சகவாச யோக்கியர், யாருடன் தொடர்பே கூடாது சகவாச அயோக்கியர் என்று வரையறுத்து காட்டி அருளுகிறார். திருமாலையில் மனத்திலோர் தூய்மையில்லை வாயிலோர் இன்சொல்லில்லை என்று ஆழ்வார் நைச்சியம் பாவித்துச் சொல்லுகிறார். பலருக்கு இதுவே உண்மை நிலையாயிருக்கும். வெளிவேஷமோ பளிச்சென்று திருமண் காப்பு, துளசி நளினாட்ச மாலைகள் போன்றவையோடு இருக்கும். இத்தகைய போலி வைஷ்ணவர்களுடன் பழகக்கூடாது.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழி கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.